வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கிறது. ஒரு வழியாக அன்புவின் அம்மா உடல் நலம் சரியாகி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகிவிட்டார். இனி அடுத்து அன்பு ஆனந்தி மகேஷ் காதல் தான் கண்ணாம்பூச்சி கண்டென்ட்டாக இருக்க போகுது என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா கோஸ்டல் வார்டன் பற்றிய ரகசியத்தை வெளிக்கொண்டு வரும் எபிசோடுகள் அடுத்தடுத்து வரப்போகிறது. வார்டன் தன்னுடைய கபர்ட்டில் ஒரு புடவை மட்டும் குழந்தைகள் விளையாடும் கிளுகிழுப்பை வைத்து பார்த்து கொண்டிருப்பார். இதை பார்த்த ஆனந்தி இது குறித்து தன்னுடைய தோழிகளிடம் பேசிக் கொண்டிருந்தாள். இதை மித்ரா மறைந்திருந்து கேட்டுவிட்டாள். வார்டன் பின்னால் இருக்கும் ரகசியம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு வார்டன் மற்றும் ஆனந்தியை பழிவாங்க போகிறேன் என மித்ரா கூறியிருந்தாள். அவள் திட்டமிட்டபடியே கபர்ட்டில் இருந்து அந்த புடவை மற்றும் கிளுகிழுப்பை எடுத்துவிட்டாள். வார்டன் கோஸ்டல் முழுக்க தன்னுடைய முக்கியமான பொருளை காணாமல் போய்விட்டதாக தேடிக்கொண்டே அழுது கொண்டிருக்கிறார். இது ஆனந்தியை ரொம்பவே கஷ்டப்படுத்தி விடுகிறது. சீரியல் தொடங்கியதிலிருந்து வார்டன் தான் மகேஷ் அம்மா என்று ட்விஸ்ட் வைத்துக் கொண்டே இருந்தார் இயக்குனர். ஆனா இவர்களுக்கு என்ன நடந்திருக்கும் என்பது பிளாஷ்பேக் வந்தால் தான் தெரியும். அதுக்கான நேரம் தான் தற்போது நெருங்கிவிட்டது. அது மட்டும் இல்லாமல் மகேஷுக்கு ஒரு அம்மாவாக ஆனந்தியை அவனுடன் சேர்த்து வைப்பேன் என முடிவெடுத்திருக்கிறார் வார்டன். இதனால அன்பு மற்றும் ஆனந்தி இருவரின் காதல் வாழ்க்கையும் தலைகீழாக மாறியிருப்பது உறுதி. ஸோ யாரெல்லாம் அந்த ப்ரோமோ பார்த்தீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.